ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
மத்திய அமைச்சரவை முடிவுகள் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் பொருளாதார ஆய்வாளர் சந்தோஷ் திவாரி மற்றும் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். பிரதமர் தலைமையிலான பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் குழு இந்திய உணவுக் கழகத்தில் 10,700 கோடி ரூபாய் பங்குகளை 2024-25 ஆண்டில் முன்பணமாக மாற்றியமைக்க ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது இந்திய இளைஞர்களுக்கு தரமான உயர்கல்வி கிடைக்க கடந்த 10 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட முயற்சிகளின் விளைவாகும். இதுகுறித்த கேள்விகளையும் இந்திய உணவுக் கழகம் தொடர்பாக மத்திய அமைச்சரவை எடுத்துள்ள முடிவு உணவு விநியோக திட்டத்தில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் தொகுப்பாளர் கௌரா தவான்லால் பொருளாதார ஆய்வாளர் திரு சந்தோஷ் திவாரியிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த திரு சந்தோஷ் திவாரி நிச்சயமாக நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும் என்றார். இது ஒரு மிக முக்கியமான முடிவு என்றும் அவர் குறிப்பிட்டார். ஏனென்றால் இந்திய உணவுக் கழகம் இந்திய விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்திற்கும் அடிப்படையாக உள்ளது. அதன் கடமை உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதாகும். இந்திய விவசாயத்தில் மிக முக்கியமான பணியான குறைந்தபட்ச ஆதரவு விலையில் உணவு தானியங்களை அது கொள்முதல் செய்கிறது. பின்னர் அது எதிர்கால தேவையை கருதி உரிய திட்டமிடலுடன் உணவு தானிய கையிருப்புகளை பராமரிக்கிறது. பின்னர் உணவு தானியங்களை விநியோகிக்க உதவுகிறது. சந்தையில் உணவுப் பொருட்கள் விலை கட்டுக்குள் இருக்கவும் உதவ வேண்டியுள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்திய உணவுக் கழகம் விவசாயிகளின் நலன், மக்கள் நலன் மட்டுமல்லாமல் அரசின் நோக்கத்தை நிறைவேற்றும் மிக முக்கியமான பணியில் ஈடுபட்டுள்ளது என்று தெரிவித்தார். ஒட்டுமொத்த பொருளாதார செயல்பாடுகளை மேற்கொள்ளும் வகையில் ஏழைகளுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும் திட்டங்களுக்கு உணவு தானியங்களை வழங்க விரும்புகிறது. எனவே இந்திய உணவுக் கழகம் சந்தைக்கு சென்று கடன் வாங்கினால் வட்டி சுமை மிக அதிகமாகிவிடும். எனவே மத்திய அமைச்சரவை முடிவின்படி வழங்கப்படவுள்ள 10,700 கோடி ரூபாய் நிதி உதவி இந்திய உணவுக் கழகத்தின் செயல்பாட்டுத் திறனை மேலும் வலுப்படுத்த உதவும். மேலும் அதன் கடன் மீதான வட்டிச் சுமையும் குறையும். மொத்தத்தில் அமைச்சரவையின் முடிவின்படி இந்திய உணவுக் கழகத்தின் செயல்பாட்டு திறன்கள் மேம்பட்டால் உணவு சேமிப்பகம் நவீனமயமாகும், கொள்முதல் செயல்முறைகள் நவீனமயமாக்கப்படும். இதனால் இந்திய உணவுக் கழக பணிகள் விரிவடையும். மேலும் அரசாங்கத்தின் உணவு திட்டங்களை ஆதரிக்கும். ஒட்டுமொத்த நிதி திறன்களின் அடிப்படையில் நிறுவனம் பலப்படுத்தப்படும் என்றும் பொருளாதார நிபுணர் திரு சந்தோஷ் திவாரி கூறினார். இந்திய உணவுக் கழகத்தின் செயல்பாட்டு திறன்களை பற்றி நாம் சிந்திக்கும்போது இந்த அமைப்பு எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன, அவற்றை எதிர்கொள்ள அரசாங்கத்தின் நிதி உதவி உதவுமா என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு சந்தோஷ் திவாரி, அந்த அமைப்புக்கு முக்கியமான 3 பொறுப்புகள் உள்ளன. ஒன்று, கொள்முதலை சிறப்பாக மேற்கொள்வது, கொள்முதல் நடைமுறையை நவீனமயமாக்குவது முதல் பொறுப்பாகும். இது விவசாயிகளுக்கு உதவுகிறது மற்றும் திறமையான நடைமுறைகள் மற்றும் மாதிரிகள் உணவு தானியங்களை கொள்முதல் செய்ய இந்திய உணவுக் கழகத்திற்கு உதவுகிறது. இரண்டாவது அம்சம் என்னவென்றால், அடிப்படையில் இந்திய உணவுக் கழகம் தங்களுடைய சேமிப்பு வசதிகளை நவீனப்படுத்துவதோடு அதனை மேம்படுத்த வேண்டும். மூன்றாவதாக, அரசு நடத்தும் பல்வேறு திட்டங்களுக்கு உணவு தானியங்கள் விநியோகிக்க வேண்டும். எனவே இந்த மூன்று அம்சங்கள் வாயிலாக உணவுக் கழகம் வலுப்படுத்தப்பட்டு நவீனமயமாக்கப்பட்டு அதன் செயல்பாடுகளை மேம்படுத்த மத்திய அமைச்சரவையின் முடிவு உதவும். இது அரசுக்கு மட்டுமல்ல, விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் உதவியாக இருக்கும் என்றும் பொருளாதார நிபுணர் திரு சந்தோஷ் திவாரி குறிப்பிட்டார். இந்திய உணவுக் கழகத்திடம் பல ஆண்டுகளாக தானியங்கள் உள்ளன. ஆனால் அவற்றை முறையாக சேமித்து வைப்பதில்லை என்று நிறைய விமர்சனங்கள் உள்ளன. மோசமான சேமிப்பு வசதிகளால் நாம் உணவு தானியங்களை அதிக அளவில் இழக்கிறோம். எனவே சிறந்த சேமிப்பு வசதிகளை பெறும் நோக்கில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்று தொகுப்பாளர் கௌரா தவான்லால் அடுத்த கேள்வியை தொடுத்தார். இதற்கு பதிலளித்த பொருளாதார ஆய்வாளர் திரு சந்தோஷ் திவாரி, குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிலைமை மேம்பட்டது, எல்லா சவால்களுக்கும் தீர்வு காணப்பட்டதா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் பதில். இந்திய உணவுக் கழகத்திற்கு பணம் தேவை என்பது உங்களுக்கு தெரியும். இந்த சேமிப்பகம் ஒருவித சவாலாக இருப்பதால் அனைத்து விஷயங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். எனவே நீங்கள் அடிப்படையில் சேமிப்பக வசதியை வைத்திருக்க வேண்டும். மேலும் அதை ஒரு முறையாக பயன்படுத்த வேண்டும் என்றார். இந்திய உணவுக் கழகங்களும் அரசாங்கமும் பல ஆண்டுகளாக தங்களால் இயன்றவரை சிறந்த முறையில் ஒரு சேமிப்பு வசதியையோ அல்லது இந்திய உணவுக் கழகத்தையோ பல்வேறு இடங்களில் உருவாக்கி வைத்துள்ளன. உணவு தானிய களஞ்சியத்தை நாம் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள முயற்சித்து வருகிறோம். அரசாங்கத்தின் முடிவு இந்திய உணவுக் கழகம் குறைந்தபட்சம் இன்னும் சில படிகள் முன்னேறிச் செல்ல உதவும் என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் இந்த உத்திசார் நடவடிக்கைகள் விவசாயிகளை ஆதரிப்பதற்கும் இந்தியாவின் வேளாண் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் உறுதியான அர்ப்பணிப்பை காட்டுகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுவதை குறிப்பிட்ட தொகுப்பாளர் கௌரா தவான்லால், இப்போது வேலைவாய்ப்பின் அடிப்படையில் இந்தியாவில் வேளாண் பொருளாதாரத்தின் பங்களிப்பை பார்க்கும்போது பிற சேவைத் துறைகள் மற்றும் பிற உற்பத்தித் துறைகளை விட அதிகமான மக்கள் இதில் வேலை செய்கிறார்கள். ஆனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பங்களிப்பின் அடிப்படையில் இந்த துறைக்கான தொகை சமமாக இல்லை அல்லது விகிதத்தில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். எனவே நமது விவசாய பொருளாதாரத்திற்கு எப்படியான ஆதரவு தேவை என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று வினவினார். இதற்கு பதிலளித்த திரு சந்தோஷ் திவாரி, இந்திய வேளாண் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய சவாலை அரசாங்கம் மட்டுமல்ல, விவசாயிகளும் ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்திக்க வேண்டியுள்ளது.
இந்திய விவசாயத்தில் முதன்மையான விளைபொருளாக கோதுமையும் அரிசியும் உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். பஞ்சாப் போன்ற அதிக அளவில் விளைச்சல் தரும் மாநிலங்கள் மற்றும் பிற இடங்களில் இந்த உணவு தானியங்களை கொள்முதல் செய்யும் முக்கியமான இடத்தில் இந்திய உணவுக் கழகம் உள்ளதை நீங்கள் அறிவீர்கள். விவசாயிகளிடமிருந்து கோதுமை மற்றும் அரிசி பெரிய அளவில் கொள்முதல் செய்யப்படுகிறது. மற்ற தானியங்களும் கொள்முதல் செய்யப்படுகின்றன. நீர்நிலைகள் கணிசமாக குறைந்துவிட்டன. சில மாநிலங்கள் கோதுமை மற்றும் அரிசிக்கு மிகவும் பொருத்தமானவை அல்ல. எனவே இந்த பின்னணியில் உங்களது கேள்விக்கு பதிலளிக்கிறேன் என்று பொருளாதார நிபுணர் கூறினார். கோதுமை மற்றும் அரிசியை அதிக அளவில் விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து கோதுமை மற்றும் அரிசியிலிருந்து விடுபட்டு பல்வகை பயிர் சாகுபடியை நோக்கி திருப்புவது என்பது மிகவும் சவாலான பணியாகும். நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் விவசாயமும் அதனால் சாகுபடி செய்யப்படும் பொருட்களும் வேறுபடுகின்றன. வேளாண் துறையில் கார்ப்பரேட் நிறுவனங்களின் முதலீடு பெரிய அளவில் இல்லை. இருந்தால் அது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒட்டுமொத்த இந்திய பொருளாதார வளர்ச்சியில் விவசாயத்தின் பங்களிப்பை மேம்படுத்த பெருமளவில் உதவிடும் என்றும் அவர் கூறினார். மத்திய அமைச்சரவையின் அடுத்த முடிவு குறித்து தொகுப்பாளர் சில கேள்விகளை எழுப்பினார். திறமையான மாணவர்களுக்கு நிதியுதவி அளிக்கும் பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்திற்கு அளிக்கப்பட்டுள்ள ஒப்புதலின் உண்மை நோக்கம் நாட்டில் உள்ள எந்தவொரு இளைஞனும் தரமான உயர்கல்வியை தொடர்வதற்கு நிதி ஒரு பிரச்சினையாக இருக்கக்கூடாது என்பதே ஆகும். இந்த திட்டத்திற்கு செல்வதற்கு முன் சில தகவல்களை அறிய விரும்புவதாக கூறிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், கல்வி நிலையங்களில் கற்றுத்தரும் பாடங்கள் தொழில்துறையினரின் எதிர்பார்ப்புக்கு ஏற்றதாக இல்லை என்பது நீண்ட காலமாக அந்த துறையினர் கூறிவரும் புகார்களில் ஒன்றாக உள்ளது. கல்வி மற்றும் பாடத்திட்டத்தை உருவாக்கும்போது தொழில்துறையினர் பங்களிப்பும் அதிகரித்துள்ளதால் இப்போது இது கூர்ந்து கவனிக்கப்படுகிறது என்று தொகுப்பாளர் கூறினார். இதற்கு பதிலளித்த பொருளாதார ஆய்வாளர் திரு சந்தோஷ் திவாரி, நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை என்றார். சரியான நேரத்தில் மத்திய அமைச்சரவையின் முடிவு அமைந்துள்ளது. நாட்டில் டிஜிட்டல் புரட்சி காரணமாக மூலை முடுக்கில் உள்ள ஒவ்வொரு மாணவருக்கும் அதிகாரம் அளிக்கப்பட்டு வருகிறது. சமூகத்தின் அனைத்து அடுக்குகளிலும் உள்ளவர்கள் உயர்கல்வி பெறும் திறன் கொண்டவர்களாக மாற வேண்டும். மேலும் அவர்களை மிகவும் திறமையானவர்களாக மாற்றும். நிதி உதவி இல்லாத நிலையில் என்ன நடக்கிறது என்றால், இந்த தகுதியுள்ள பெரும்பாலானோர் குறைந்த வேலைகள் அல்லது திறமையற்ற வேலைகளை மேற்கொள்கின்றனர். எனவே இந்த திட்டம் அந்த செயல்பாட்டிற்கு உதவும் என்றார் பொருளாதார நிபுணர். இன்றைய இந்திய கல்வியின் சிறந்த அம்சம் என்னவென்றால், வெவ்வேறு கல்வி நிறுவனங்கள் தங்கள் பாடத்திட்டத்தை மாற்றி அமைத்து வருகின்றன. அந்த கல்வியை பயில்பவர்களுக்கு, அந்த பட்டங்களை பெறுபவர்களுக்கு நாட்டில் உடனடியாக வேலை கிடைக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த அல்லது முன்னணி நிறுவனங்களில் வேலை கிடைக்கிறது. தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உங்கள் உயர்தர பல்கலைக்கழகங்களை பொறுத்தவரை மாற்றங்கள் மிக வேகமாக நடக்கின்றன.
மேலும் புதிய கல்விக் கொள்கை மிகவும் நெகிழ்வான முறையில் பாடத்திட்டங்களை வடிவமைக்கும் மாதிரிகளை கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மாணவர்கள் BSc அல்லது BCom மட்டும் படிக்காமல் தங்களுக்கு வேலைவாய்ப்பை அளிக்கும் படிப்புகளை தேர்வு செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே மத்திய அமைச்சரவையின் முடிவுகள் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த இளைஞர்கள் தரமான உயர்கல்வியை பெறுவதை உறுதி செய்யப் போகிறது என்று கூறிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், விரிவாக விளக்கமளித்த பொருளாதார நிபுணர் சந்தோஷ் திவாரிக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.